ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணுல செப்டம்பர் பதினொன்றாம் தேதி நைன் லெவன், அந்த டேட்டு கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து சிகாகோ அப்படிங்கிற நகரத்தில் சுவாமி விவேகானந்தர் பார்லிமெண்ட் ஆஃப் இன்டர்நேஷ்னல் ரிலிஜன்ஸ் அதில் போய் இந்தியாவை பற்றி ரெப்ரசன்ட் பண்ணி சனாதன தர்மத்தை பற்றி நிறைய, சிகாகோ அப்படின்னு சொன்னாலே அந்த சுவாமி விவேகானந்தர் சிகாகோவில் நடத்தின அந்த எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வரும். அந்த சிகாகோவோட பேர் இப்போ திருப்பியும் அடிபடுது. இந்த டேட்டு சொல்லும்போது நான் சொன்னேன் நைன் லெவன் அப்படின்வாங்க. நைன் லெவன் இன்னொரு நிகழ்வுக்கும் அது ஒரு துக்கமான நிகழ்வு, அதுக்கும் ரொம்ப பெயர் போனது. அது என்ன அப்படின்னாக்கா, இரட்டை கோபுரம் தாக்கப்பட்டது. நியூயார்க்கில் இருக்க வேர்ல்ட் ட்ரேட் சென்டர் அந்த பில்டிங்லாம் ஒரு பிளேன் வந்து நேரடியாக அதில் மோதி தாக்கப்பட்டது. எப்படி வந்து மலேசிய விமானம் எம்ஹெச் த்ரீ செவன்ட்டியில் பலவிதமான சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இன்னி வரைக்கும் அந்த விமானம் இப்போ திருப்பியும் தேடுதலுக்கு நியூஸ் அப்பப்போ வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் நியூஸ் பேப்பர் படிச்சீங்கன்னா தெரியும், பத்து நாளைக்கு ஒரு தரம் வந்து மலேசிய விமானம் காணா போன மலேசிய விமானம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், மீண்டும் முயற்சி அப்படின்லாம் வரும். அதே மாதிரி இந்த ரெட்டை கோபுர தாக்குதல்லையும் பல சந்தேகங்கள் இருக்கு. அதை பற்றி கூட ஒரு வீடியோ போடலாமா, என்னென்ன சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி பார்க்குறேன், இன்ட்ரெஸ்டிங்கான முக்கியமான விஷயங்களை மட்டும் எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் டைம் வரும்போது. சரி, இப்போ வந்து சிகாகோ மீண்டும் பேசு பொருளாக இருக்கு இந்தியாவில். எதனால அப்படின்னா, Chicago Council for Global Affairs அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு, சிசிஜிஏ அப்படின்னு அழைப்பாங்க. இந்த நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நிறுவப்பட்டது. இப்போ என்ன சார் அதுக்கு அப்படின்னா, இப்பதான் இருக்கு. எந்த நிறுவனமுமே ஆரம்பிக்கும் போது தொண்டு நிறுவனமாகவோ சோசியல் வெல்ஃபேருக்காகவோ ஆரம்பிக்கிறாங்க. ஆனா காலப்போக்கில் அந்த நிறுவனங்களை வந்து சுயநலவாதிகளும் நாட்டுக்கு எதிரானவர்களும் அதை கைப்பற்றிடுறாங்க. கைப்பற்றி அவங்க அவங்களுக்கு என்னென்ன அஜெண்டா இருக்கோ, அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ, அது எப்படி முன்னெடுக்கணுமோ அதுக்கு அந்த அமைப்புகளையும் நல்லா செமத்தியா யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இப்போ இந்த C C G A, Chicago Council for Global Affairs இருக்கு இல்லைங்களா, அதை வந்து சில பேர் கைப்பற்றிட்டாங்க. இப்போ கைப்பற்றிட்டாங்கன்னா ஒரு, அதாவது இது நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுலேயே பிரச்சனை இருக்கு. ஆனா இது இந்த டீப் ஸ்டேட்டு, இந்த சிஐஏ வந்து பல விஷயங்களுக்கு உடந்தையா இருந்து செயல்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்பல இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜான் எஃப் கெனடி இருந்தார் இல்லையா, அவருடைய காலத்துல இருந்தே இது ரொம்ப தீவிரமா ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஏழு அதுலயே ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா ரொம்ப தீவிரமா வந்து பல பேருக்கும் அடச்சைப்ப அப்படின்னு அப்பட்டமா தெரிய வந்தது வந்து இந்த பில் கிளின்டன் பிரசிடென்ட் ஆட்சிக்கு வந்தார். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து இரண்டாயிரம் வரைக்கும் இருந்தார். அதுக்கப்புறம் கிளின்டனுக்கு போனதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஜூனியர் அவர் இருந்தார். ஜார்ஜ் புஷ்ஷுக்கு அடுத்ததா வந்தவர் தான் ஒபாமா. ஒபாமாவுக்கு அடுத்ததா வந்தது வந்து ட்ரம்ப், அவர் நாலு வருஷம் இருந்தார். அவருக்கு அடுத்தது வந்து biden. பைடனுக்கு அடுத்து திருப்பியும் இப்ப இவர் வந்திருக்காரு, ட்ரம்ப் வந்திருக்காரு. ஸோ இது மட்டும் அப்படியே கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதில் சில ரெஃபரன்ஸ்லாம் நான் பார்க்க போகிறோம். அதை ஸோ இதனுடைய இந்த சிசிஜிஏ இருக்கு இல்லையா, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சிகாகோவில் ஆரம்பிச்சாங்க. ஒரு நல்ல நோக்கத்தோட ஆரம்பிச்சாங்க. ஆனால் நாளடைவுல வந்து அது கெட்டு போயிடுச்சு, அவ்வளோதான். அப்படியே திசை மாறி பல பேருனுடைய யாரெல்லாம் வந்து அதாவது இந்த கேபிள்ஸ், டீப் ஸ்டேட் அது மாதிரி இருக்காங்க, அவங்க கையில போய் சேர்ந்துருச்சு. அது அப்படிதான் ஆகுது. அது இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சுது, அதுக்கப்புறம் அது யார் கையிலயோ போய் சின்ன பண்ணப்பட்டு இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குங்கிறது பாக்குறோம். பத்து வருஷத்துல எவ்வளவு இது மீட்டு எடுத்திருக்கோங்கிறதையும் பாக்குறோம். அது மாதிரிதான் இதனுடைய அம்பாசடர், அதை தவிர அவர் வந்து சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் வந்து ivo H daalder அப்படின்வாங்க. இவர் தான் அதுக்கு வந்து சீஃப், அதாவது சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், அம்பாசடர்னு சொல்லுவாங்க. இவர் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து வருஷமா அந்த பதவியில இருக்காரு, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரா இருக்காரு. இந்த ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா இவருக்கு பயங்கர பிரச்சனை. அதனால இவர் என்ன பண்ணிட்டாருன்னா பதவி விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டார். ரைட், இவருடைய இடத்துல வேற ஆளை கொண்டு வரணும் இல்லையா, அதுவும் அந்த அமைப்பு வந்து ஏற்கனவே வந்து கம்ப்ளீட்டா திசை மாறி வேற லெவல்ல போயிடுச்சு. அதுக்கு தோதான ஆளை கொண்டு வரணும். அதுக்கு வந்து ஒரு ஏஜென்சியை வச்சிருக்காங்க, ரசல் ரெனால்ட்ஸ் அசோசியேட்ஸ் அப்படின்னு ஒரு ஏஜென்சி வச்சிருக்காங்க. அவங்க வந்து ஆளை தேடிக்கிட்டு இருக்காங்க, தோதான ஆளா தேடிக்கிட்டு இருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த டீப் ஸ்டேட்டு, சிஐஏ. சார் இப்பதான் ட்ரம்ப் வந்துட்டாரு, சிஐஏ டீப் ஸ்டேட் எல்லாம் அழிஞ்சிடுச்சா ஒழிஞ்சிடுச்சானா எல்லாம் எல்லாம் அண்டர் கிரவுண்ட்ல இருப்பாங்க. நேரம் வரும்போது தலை தூக்குவாங்க. இன்னும் முழுமையாக அழிக்கப்படவில்லை. அது வந்து காளான்கள் மாதிரி திருப்பி திருப்பி முளைப்பாங்க, வந்துகிட்டு தான் இருப்பாங்க. ஒரு விதத்துல நான் இன்ஃபேக்ட் உங்க ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், எலான் மஸ்க் தான் இப்ப நியூ டீப் ஸ்டேட் ஹெட். அவர் தன்னுடைய இதெல்லாம் முன்னெடுத்து செய்யறாரு. என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா, டீப் ஸ்டேட் வந்து எல்லாமே மறைமுகமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இவங்க ஓப்பனா செய்யறாங்க, பிசினஸ்னு சொல்லி ஓப்பனா பண்றாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆக மொத்தம் அமெரிக்கா தன்னுடைய சுயநலத்துக்கும் தன்னுடைய நலன்களை தான் பார்க்கும். அதை நம்ம மறக்கவே கூடாது இந்த காலத்துல. அது தப்பா சரியாங்கிறத பத்தி ஆர்குமெண்ட்டும் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்தந்த நாட்டினுடைய நலன்கள் அந்த நாட்டு அதிபர்களுக்கு முக்கியம். அப்படிதான் அதை எடுத்துக்கணுமே தவிர இப்ப நம்ம இந்தியாவினுடைய நலனை வந்து அடுத்த நாட்டுக்கு விட்டு கொடுத்துருவோமா? கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரிதான் ஃப்ரெண்ட்லியா இருப்போம், உதவி செய்வோம், அதெல்லாம் வேற. அதுக்காக நாட்டையே தாரவாத்துற மாதிரி அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது, செய்யவும் கூடாது. அது தர்மமே கிடையாது. அவங்க அந்த அந்த நாட்டு அதிபர் அப்படிதான் இருப்பாங்க. சரி, இப்ப இந்த இவருடைய தால்தேர் அவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து இவர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு. மார்ச் மாசம் தான், ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி தான் வந்திருக்காரு. வந்துட்டு யார் யாரெல்லாம் பார்க்கணுமோ பார்த்துருக்காரு. அவங்களுக்கே தெரியும் யாரை பார்ப்பாரு அப்படின்னு. இந்த மாதிரி கூட்டத்துல இருக்கிறவங்க எல்லாமே யாரை முதல்ல போய் சந்திப்பாங்க அப்படிங்கிறதையும் நீங்க உங்களால ஈஸியா யூகிக்க முடியும். சரி, இவர் இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர் என்னென்னலாம் இவரோட பேக்ரவுண்டை கொஞ்சம் பார்த்தோம்னு வச்சுங்களேன். இவர் வந்து ஆக்சுவலா வந்து நெதர்லாண்ட்ஸ்னு ஒரு நாடு இருக்கு இல்லையா, த ஹேக். அந்த ஹேக் வந்து எதுக்கு ஃபேமஸ்னா, அங்கதான் International Court of Justice, I C J, International Court of Justice, the Hague அப்படின்னு அந்த இடத்துல இருக்கு. இவர் அங்க பிறந்தவர் தான், அங்கேருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்து. நல்ல படிப்பாளி, அறிவாளி. பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல M I T, Massachusetts Institute of Technology, அதுல வந்து அவர் பிஹெச்டி வாங்கியிருக்காரு பொலிட்டிக்கல் சயின்ஸ். அதுக்கப்புறம் பல வேலையில எல்லாம் இருந்தார். அவர் முத முதல்ல பொலிட்டிக்கல் அக்வைண்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் கூட இருந்தாருன்னா பில் கிளின்டன் கூட ஜாயின் பண்ணார். நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரம் எட்டு வருஷம் பில் கிளின்டன் ஆண்டார். பில் கிளின்டன் மற்றும் ஹிலரி கிளின்டன் கூட ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்னா அதுவும் என்ன அப்படின்னா கீழ்த்தரமான தகாத முறைகள்ல அவங்களுடைய கேரக்டரே மோசமான கேரக்டர், அந்த அளவுக்கு குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதுல வந்து ஒரு இப்ப திருப்பி நான் ஏன்னா வந்து நான் திருப்பி திருப்பி அவ்வளோ பெரிய தொண்டு ஆற்றிய ஒரு மூதாட்டியை பத்தி பேசுறேன்னு நினைக்காதீங்க. அவங்க வந்து ஒரு இதே மாதிரி தான் ஒரு சைல்டு ஆர்ஃபனேஜ் வந்து அமெரிக்கால ஆரம்பிச்சாங்க ஹிலரி கிளின்டன் ஃபவுண்டேஷன் மூலமா. அந்த ஹிலரி கிளின்டன் ஃபவுண்டேஷன் மூலமா ஆரம்பிச்சது எல்லாம் அங்க குழந்தைகளை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. அது ஆக்சுவலா வந்து நிறைய பேர் சொல்றாங்க அதெல்லாம் கடத்தி கொண்டு வரப்பட்ட குழந்தைகள். அந்த குழந்தைகளை வந்து விற்பாங்க, அதாவது அடாப்ஷன் சொல்லிட்டு. அதன் மூலமாக கிட்டத்தட்ட ஐம்பது மில்லியன்ல இருந்து நூறு மில்லியன் டாலர் வரைக்கும் அந்த இது மூலமா, அந்த தொண்டு மூலமாக பணம் சம்பாதிச்சு, இது வந்து ஒரு சில வருடங்கள்லயே சம்பாதிச்சு தாங்களும் எடுத்துக்கிட்டு அந்த அவங்களுடைய இயேசு சபை என்று சொல்லக்கூடிய வாட்டிகன் அதுக்கும் அவங்க அனுப்பியிருக்காங்க. இது வந்து எல்லாம் நான் ஒண்ணுமே சும்மா இல்லை, எல்லாமே ஆத்தென்டிக்கா அமெரிக்க பத்திரிகைகள்ல பலரால எழுதப்பட்டு இன்னும் அதெல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்காங்க, இருக்குது. எங்க அவங்களுக்கு சந்தேகம் வந்து இதை பத்தி கண்டுபிடிக்கிறதுக்கு இறங்குனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏதோ பிரச்சனை எல்லாம் வந்த உடனே ஹிலரி கிளின்டனுடைய ஃபவுண்டேஷன் வந்து இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் இருக்கு, எல்லா ஆதாரமும் இருக்கு. அது இருக்கட்டும் ஒரு பக்கம். சரி, அதை யாரை பத்தி சொல்றாங்க? தொண்டு நிறுவனம், இந்தியாவில இருந்தவங்க, பாரத் ரத்னா, மூதாட்டி எல்லாம் நீங்க அதை வச்சு கனெக்ட் the dot மாதிரி கண்டுபிடிச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து இந்த தால்தேர் இருக்காருங்களா, அதாவது ivo H daalder, இவர் தான் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர் சிசிஜிஏ. இவர் வந்து பில் கிளின்டனோட வேலை செஞ்சிருக்காரு. எந்த மாதிரி வேலை செஞ்சிருக்காருன்னா பொலிட்டிக்கல் அட்வைசரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய நம்பிக்கையை பெற்று நேஷனல் செக்யூரிட்டி கவுன்சில்ல அம்பாசடரா இருந்திருக்காரு. அதுல வந்து எந்த இதுக்குன்னா யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து அவர் அம்பாசடர் மாதிரி இருந்திருக்காரு. அந்த மாதிரி அவர் வந்து யூரோப்பியன் யூனியன்ல இருக்கும்போது தான் இந்த செர்பியா, போஸ்னியா, ஹெர்சகோ இந்த மாதிரி பல கண்ட்ரிகள், யுகோஸ்லாவியாவும் செக்கோஸ்லாவியாவும் துண்டாடப்பட்டது. யுகோஸ்லாவியா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஒரு பதினேழு வருஷத்துல ஆறு துண்டாயிடுச்சு. ஒவ்வொரு வருஷமும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு நாட்டை ரெண்டு துண்டாக்கி தனி நாடா ஆக்க வேண்டியது. அதெல்லாம் இவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சதுதான் இவங்கெல்லாம் இந்த மாதிரி. அதுல இந்த செர்பியா இருக்கு இல்லையா, அதுல வந்து இவருடைய ரோல் மிக முக்கியமானது. கிளின்டன் வந்து துண்டாடினதுல ஒரு நாட்டுல இவர், அப்ப அவருடைய குணமெல்லாம் குணாதிசயங்கள்லாம். சரி, ஃபர்ஸ்ட் கிளின்டன், அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, அதுக்கப்புறம் கிளின்டன் போனதுக்கப்புறம் ஜார்ஜ் டபிள்யூ புஷ் ஜூனியர் அவர் வந்துட்டார். கொஞ்சம் அடக்கி வாசிச்சார், இந்த ஆர்கனைசேஷன்ல வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா ஒபாமா வந்துட்டார். ஒபாமா வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாருன்னா அவர் ஒபாமாவோட போய் சேர்ந்துட்டு அவருடைய எலெக்ஷன் கம்பெயின்லாம் நிறைய முன்னெடுப்புகள்லாம் செஞ்சு அதை பத்தி ஒபாமா வெற்றி பெற்றுட்டார். ஒபாமா வெற்றி பெற்ற உடனே அவருக்கு பொலிட்டிக்கல் அட்வைசரா இருந்தார் கொஞ்ச நாளைக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒபாமாவோட இவர் வந்து ஃபாரின் பாலிசி அட்வைசரா இருந்தார் ஒபாமாவுக்கு இந்த டால்டர். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணாரு, அங்கதான் பாருங்க நேட்டோ இருக்கு இல்லையா, நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன், இன்னைக்கு பெரிய பேசு பொருளா இருக்கு, விவாத பொருளா இருக்குது. அந்த நேட்டோல இவர் அம்பாசிடரா நியமிக்கப்பட்டார். அதை வந்து அவர் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு, இந்த பதவியை நான் வந்து ஒபாமாவுக்கு அர்ப்பணிக்கிறேன், அவரால் தான் எனக்கு இந்த பதவியே கிடைச்சது, ஆக மொத்தம் தகுதி இதை தான் நான் சொல்றது. அந்த மாதிரி ஒருத்தர் பேசுறாருன்னா அப்ப என்ன நம்ம யோசிக்கணும் அப்படின்னா, இவருக்கு தகுதி அடிப்படையில வேலை கிடைக்கலையா, யாரையாவது இது இந்த மஸ்கா பாலிசின்னாங்களா அந்த மாதிரி போட்டு, அதாவது சோப்பு போடுறத அது ஏதோ அந்த மாதிரி அவரை தாஜா பண்ணி இது பண்ணி பதவி வாங்கினாரா, இந்த மாதிரி நினைக்க தோணுது. அவர் என்னதான் குவாலிஃபிகேஷன் இருக்கட்டும், பட் பதவி அவரால் தான் கிடைச்சதுன்னு எப்படி சொல்ல முடியும்? அந்த மாதிரி அதுவும் அமெரிக்கா போன நாள் இங்க வந்து நீங்க சொல்லலாம், சார் அவங்களோட அவர் க்ளோஸா இருந்தாரு, அவர் கூடவே சுத்திட்டு இருப்பாரு, அவருக்கு எல்லா உதவி செய்வார், அதனால அவருக்கு பதவி கிடைச்சு. பட் அமெரிக்கா பெருசா பேசிக்கிறாங்க. நான் சொல்லல, ஜென்ரலா மக்கள் என்ன சொல்றாங்க, அமெரிக்கா பெரிய நாடுப்பா, வளர்ந்த நாடு, எல்லாத்துலயும் முன்னேறின நாடு. அங்கேயும் இப்ப இந்த மாதிரிதான் யாரையாவது க பிடிச்சி அவங்களுக்கு வந்து சோப்பு அடிச்சு அப்படியே பதவி வாங்குற மாதிரி தான் படுது. சரி, இவர் இந்த மாதிரி நாட்டோல இருந்தபோது பல கூத்தடிச்சார். ஒபாமாவை பத்தியும் பல தகாத செயல்களில் ஈடுபட்டு இருக்காரு அப்படிங்கிற பல செய்திகள் இருக்கு. இதை வந்து பின்னாடி என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு வரும்போது நான் கிளின்டனை பத்தியோ ஹிலரி கிளின்டனை பத்தியோ ஒபாமாவை பத்தியோ எல்லாம் நான் சொல்றேன் விவரமா கண்டிப்பா சொல்றேன். இப்ப சமீபத்துல ஒரு செய்தி படித்தேன், ஒபாமா வந்து அமெரிக்க நாட்டுல பிறக்கவே இல்லையா, அவர் எங்கேயோ ஆப்பிரிக்க நாட்டுல பிறந்தாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த அவருடைய பாஸ்போர்ட்ல அதெல்லாம் வேற இருக்குங்க, கம்மி ஏதோ இதெல்லாம் எடுத்து போட்டிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது. நானும் இன்னும் தொழாவிட்டு இருக்கேன், அந்த செய்திகள்லாம் சரியா இருக்கா என்ன, செய்தியா இல்ல வந்து ரூமரா அப்படிங்கிற வதந்தியான்னு இந்த மாதிரி ஒரு. இப்ப என்ன சார் ஆச்சு, இதெல்லாம் நிறைய பேக்ரவுண்ட் பார்த்துட்டோம். என்ன இவர் வந்து ராகுல் காந்தியை வந்து பார்த்து பேசி எல்லாம் செஞ்சிருக்காரு. என்ன அவசியம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. என்ன பேசுனாங்க அதுவும் தெரியாது. தனியா வந்து அவங்க ராகுல் காந்தி சைட்ல இருந்து ஒரு மூணு நாலு பேர், இவருடைய சைட்ல இருந்து ஒரு மூணு நாலு பேர் போட்டோலாம் மட்டும் வெளியிட்டிருக்காங்க. பத்திரிகையையும் சந்திச்சு பல இதை செய்திகளை சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் ராகுல் காந்தியை பத்தி பேசியிருக்கும் போது என்ன தோணுது அப்படின்னா, இப்ப வந்து இங்க ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு, பல முன்னெடுப்புகள் வெகு விரைவாக நடந்து கொண்டிருக்கின்றன. அதுல வந்து முக்கியமா யுக்ரைன், ரஷ்யா இதை பத்திலாம் நம்ம பார்க்கிறோம், யூரோப்பினுடைய நிலைமையை பார்க்கிறோம். அதனால ஏதோ சில டூல் கிட்டுகள் தயாராகி கொண்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி படுது. இந்தியாவில் திருப்பியும் டூல் கிட்டு வரலாம். பட் இந்த தடவை அது வந்து ஒரு பெரிய போராட்டமா இருக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு கம்மி. அதுக்கு பதிலாக எந்த மாதிரி இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாக்க கேள்விகள் எழுப்பப்படும். பார்லிமெண்ட்ல முடக்குவாங்க, கண்ணாப்படான்னு கேள்வி எழுப்பாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க, பப்ளிக்கை தூண்டி விடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இதுல குறிப்பா எதை பத்தி இருக்கும் அப்படின்னா, இந்தியா வந்து யுக்ரைனோட இருக்கிற ட்ரேட் அக்ரிமெண்ட் என்ன, ரஷ்யாவோட இருக்கிற ட்ரேட் அக்ரிமெண்ட்லாம் என்ன, இந்த இப்ப மாறுபட்ட சூழ்நிலையில ரஷ்யா யுக்ரைன் முட்டிக்குது, அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்துருச்சு, நீங்க என்ன பண்ணுவீங்க, இந்த மாதிரி கேள்விகள்லாம் முன்னெடுத்து வைப்பாங்க. சரி, இது என்ன சார் சாதாரணமா இதெல்லாம் கேள்வி ஒரு பாமர மக்கள் நமக்கே தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கும். அவர் எம்பி, அதுவும் லீடர் ஆஃப் the opposition வேற, அவரு தெரிஞ்சுக்க கூடாதா ராகுல் காந்தி அப்படின்னா? தெரிஞ்சுக்கலாம். ஆனா அவர் சீக்கிரட்டை கேட்பாரு, கான்பிடென்ஷியலா என்ன இருக்கா அதெல்லாம் தோண்டி துருவி கேட்டு அது யாருக்கு போகும்? சைனாவுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும், இல்ல அமெரிக்கால டீப் ஸ்டேட்டுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும். அதுதான் பிரச்சனை. சரி, இது ஒரு பக்கம். ராகுல் காந்தி பார்த்தாரு, பேசினாரு, இது மாதிரிலாம் ரெண்டு நாள் tour வந்திருக்காரு அவர். daalder வந்துட்டு எல்லாம் பேசியிருக்காரு. இப்ப எதை முக்கியமா நம்ம கவனிக்கணும் அப்படின்னாக்கா, அவர் பாருங்க வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. பிரஸ் மீட் வச்சிருக்காரு பல பத்திரிகைகள். பட் இதை வந்து நான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில தான் படித்தேன். அவர் என்னென்னலாம் சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போங்க. ட்ரம்ப் வந்து இந்த ரஷ்யா யுக்ரைன் விஷயத்தை சரியானபடி கையாளல, ரஷ்யாவோட அவர் கூட்டு சேர்ந்துட்டாரு, நண்பன் ஆயிட்டார். ரஷ்யாவை வந்து அவர் ஒரு மிக மோசமான அக்ரஸர், ஆக்கிரமிப்பாளர்னு அவர் சொல்லணும், அவர் சொல்லலை. மூ பாயிண்ட் பாயிண்டா சொல்லிட்டு அவர் என்னென்னலாம் சொன்னார். மூணாவது பாயிண்ட் ரஷ்யா அக்ரஸர், அதை சொல்லல அவர். அதுக்கு அடுத்ததை என்ன பார்க்கறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, உக்ரைனை வந்து ட்ரம்ப் வந்து முதுகுல குத்திட்டாரு, ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறாங்க. பெட்ரயல், இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மாதிரி முதுகுல நீமா குத்திட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு daalder. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்தியா வந்து யூஎஸ் கூட ரொம்ப ஒட்டும் உறவும் வச்சுக்கிட்டு உறவாடுறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா நாட்டு நாட்டுக்குனுமே வந்து நல்ல மாதிரி உறவை அவங்க கொண்டு முன்னெடுத்து செய்வாங்க. ஆனா யூஎஸ் வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா ட்ரம்ப் வந்து அவர் யூஎஸ் யூஎஸ்ன்னு சொல்ற போதெல்லாம் நீங்க ட்ரம்ப் ட்ரம்ப்னு நீங்க மனசுல ஞாபகம் வச்சு, ட்ரம்ப் வந்து ரகசியமா சைனாவோட ஒப்பந்தம் போட்டுட்டு இருக்காரு, அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து, அதை இந்தியா உணர மாட்டேங்குது. இந்தியா இந்தியான்னு சொல்லும்போது மோடி மோடின்னு ஞாபகம் வச்சுக்கணும், யூஎஸ் யூஎஸ்ன்னு சொல்லும்போது ட்ரம்ப் ட்ரம்ப்னு ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய ஆபத்து இந்தியாவுக்கு. சைனாவை வந்து ஆமா சைனாவோட ஒப்பந்தம் போடத்தான் போடுவாங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். அவர் தான் முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் வந்து ஒரு வியாபாரி, பிசினஸ் மேன், என் நாட்டுக்கு எது நல்லதோ அதுதான். சைனா வந்து எனக்கு டார்கெட் இது டேரிஃப் எல்லாம் கம்மி பண்ணானா நானும் கம்மி பண்ணணும், அந்த மாதிரி தான் இந்தியாவுக்கும் அப்படிதான் சொல்லியிருக்காரு. நான் அதை வரேன், இன்னொரு பாயிண்ட் வரேன் பாருங்க, ரொம்ப அருமையான இதுவா இருக்கும் அது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இந்தியா எல்லாரோடையும் நட்பு நாடு, அவங்க ஏன் தன்னுடைய பொசிஷனை இந்த மாதிரி மோடி வந்து கெடுத்துக்கிறாரு, பல நாட்டோட பகைச்சிக்கிறாரு, இங்கிலாந்து கிட்ட பகைச்சிக்கிட்டு இருக்காரு, இப்ப யூரோப்பியன் யூனியன் கிட்ட வந்து இது பண்ணியிருக்காரு, ரஷ்யாவும் இந்தியாவை கவுத்து விட்டுரும், யுக்ரைன் நல்ல நாடு, அவரோட அவங்க ஃப்ரெண்ட்லியா இருக்கணும் அப்படி இப்படின்னு பயங்கரமா பேசிட்டு எல்லாம் சொல்லிட்டு கடைசியா வந்து இந்த நாட்டோவை அமெரிக்கா கைவிடுறது மிக மிக வருத்தம் அளிக்கக்கூடியது. ஆனா அதுக்காக நாட்டோ வந்து அமெரிக்காவை தான் சார்ந்து இருக்கு, மற்றவங்க எக்கேடு கெட்டு போட்டோம், அதனால அமெரிக்கா வெளியே போயிட்டாக்க வந்து நாட்டோ அப்படியே கொலாப்ஸ் ஆகி விழுந்துரும், அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா நிமிர்ந்து நிற்கும். ஐரோப்பிய யூனியன் ஃபுல்லும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இங்கே தான் பிரச்சனை. இந்த நாட்டோ நாட்டோ நாட்டோன்னு அது பல பேர் நான் சொன்னேன் இல்லையா, ரஷ்யா பண்ணது தப்புன்னு யார் யாரெல்லாம் சில பேர்லாம் ஃபீல் பண்றாங்க இப்பவும் கூட. ஏன்னா அந்த கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி வந்து ஆக்சுவலாக கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி நான் ஃப்ராங்காக உங்ககிட்ட சொல்றேன், ரஷ்யாவில் கம்யூனிஸ்ட் ஐடியாலஜி தான் போயாச்சு. அது டிக்டேட்டர்ஷிப் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அது. ஓகே, இங்கே கூட வந்து ஏதோ ஒன்று படித்தேன் நான் எதேச்சியா, அதுல வந்து என்ன வேடிக்கைன்னா லெனின் வந்து திட்டி ஸ்டாலினை ப்ரைஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் அந்த கம்யூனிஸ்ட் தான் இயக்கம் தான் அது. அது ஏதோ ஒன்று கண்ணாப்பண்ணான்னு எழுதியிருக்காங்க. அது ஒரு டீட்டெயிலாக இன்னொரு இதில் பார்க்கலாம் முடிஞ்சாக்க. கண்ணாப்பண்ணான்னு எழுதிட்டு அதில் வேடிக்கை என்ன பாருங்க, ரஷ்யான்னு எழுதுற தமிழ்ல வந்து இரசிய அப்படின்னு எழுதுற. நான் அதை ஃபுல்லும் படித்தேன், எல்லா இடத்துலையும் ரஷ்யாவை இரசியா இரசியா அப்படின்னு போட்டு. அதே ஸ்டாலினை பத்தி, ஜோசப் ஸ்டாலின், நான் சொல்ற தமிழக முதல்வர் இல்லைங்க, இருந்தவர் ஜோசப் ஸ்டாலின் பேர்.
ரஷ்ய அதிபர்.
அவர் வந்து ஜார்ஜியால பிறந்தவராம். அந்த ஜார்ஜியாவை எழுதும்போது மட்டும் வட எழுத்து வருது. ஜார்ஜியாவில் பிறந்த ஸ்டாலின், அங்க சுடாலின் கிடையாது. அதே லெனினுக்கு, மற்றவங்களுக்கு எல்லாம் வேற மாதிரி தமிழ்ல பேருங்க. என்னத்தான் எனக்கு புரிய மாட்டேங்க. ரஷ்யா வந்து ரா முன்னாடி வரக்கூடாது, இஷு வந்து வடமொழி எழுத்து, அதனால இரசியா அப்படின்னு எழுதுறீங்க. அதே ஜார்ஜியாவுக்கும் ஜோசப் ஸ்டாலினுக்கும் எழுதும்போது அந்த வடமொழி எழுத்துக்கெல்லாம் அக்செப்டடா? என்ன டைப் ஆஃப் இயக்கம் இதுன்னு தெரியல. அது மாதிரிதான் எழுதியிருந்தாங்க அதுல. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, என்னடா தமிழ். சரி ஓகே, அது அவங்களுடைய இது. அதுல அதை தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யாவை வந்து இன்னும் சில பேர் வந்து குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க. ஜஸ்ட் நினைச்சு பாருங்க, நாட்டோ உள்ள வந்ததுன்னா யுக்ரைன்ல வந்து நாட்டோ ஜாயின் பண்ணுது. ஃபர்ஸ்ட் என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? யுக்ரைன் ரஷ்யா பார்டர்ல வந்து எல்லா மிசைலையும் கொண்டு நிறுத்தி தினந்தோறும் அச்சுறுத்தல். ஸோ இப்ப இந்த டால்தேர் வந்து ivo H Daalder C C G A அவரோட அமைப்பினுடைய தலைவர் வந்து இதெல்லாம் பத்தி பேசிட்டு போயிருக்காரு. இன்னொரு toolkit வரும் அப்படிங்கிற மாதிரி தான் படுது. இதுல வந்து நான் சொன்ன மாதிரி பல ட்ரேடு அக்ரிமெண்ட்டை தவிர இப்போ ரஷ்யா வந்து இந்தியாவை ரொம்ப கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நீ வந்து F thirty five fighter jet வாங்கணும் அப்படின்னு. அதுலேயும் நிறைய கொஸ்டின் வரும். எப்படி ரஃபேலுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அதுவும் டைரக்டா மோடி மேலேயே கேஸ் போட்டாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல வந்து எல்லாம் தள்ளுபடி பண்ணியாச்சு, விசாரணை பண்ணி கேஸை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த சிசிஜிஏ இருக்குங்க இல்லையா, இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா wide range of topics analyse பண்ணுவாங்க. யூஎஸ் பாலிசி, அதுக்கப்புறம் வந்து பப்ளிக் பாலிசி, யூஎஸ்னுடைய ஃபாரின் பாலிசி எப்படி இருக்கு, அதை வந்து பப்ளிக் ஒப்பீனியன், அதாவது யூஎஸ்ல இருக்கிற பப்ளிக்கு தவிர மற்ற நாட்டுகள்ல இருக்கிற பப்ளிக் அவங்களுடைய ஒப்பீனியன், அதை பத்தி எல்லாம் எல்லாம் கண்டுபிடிச்சு எடுத்து அதுல ரிசர்ச் எல்லாம் செஞ்சு செய்வாங்க. இதுக்கப்புறம் அந்த நீங்க அந்த சிசிஜிஏ சைட்டுக்கு போயிட்டு அவங்களுடைய பாலிசி மேட்டர் அப்படின்னு படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், what is there objective அப்படின்னு அதை படிச்சீங்கன்னா அதை அப்படியே நேரடியாகவே உங்களுக்கு நான் படிச்சு காமிச்சிடறேன். அப்பதான் உங்களுக்கு நல்லாவே தெரியும். For past fifty years it has tracked trends in American views on global affairs and influenced public debates to advance effective policy making. என்ன அர்த்தம் இது? ஐம்பது வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, ட்ரெண்ட் எப்படி இருக்கு, அமெரிக்காவினுடைய வியூஸ் எப்படி இருக்கு, அமெரிக்காவினுடைய ஃபாரின் பாலிசி எப்படி இருக்கு, அந்த ஃபாரின் பாலிசியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவேன்றாங்க. நல்லா கவனிங்க, அந்த ஃபாரின் பாலிசியை நாங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவோம், இந்த இந்த ஆர்கனைசேஷன் பண்ணிட்டு அதை பத்தின பப்ளிக் டிபேட் வைப்போம், இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவோம், பண்றதுக்கு பப்ளிக் டிபேட் வைப்போம். அதுக்கப்புறம் கடைசியா என்ன சொல்றாங்கன்னா அதை முன்னெடுப்போம். என்ன மாதிரி முன்னெடுப்போம்னா எஃபெக்டிவ் பாலிசி மேக்கிங். யாருக்கு வந்து பாலிசி மேக்கிங்? அமெரிக்காவுக்கு பாலிசி மேக்கிங்னா உங்க நாட்டுல செய்யுங்க, எதுக்கு வெளிநாட்டுல போய் எல்லாத்தையும் பேர் கேட்டுக்கிட்டு அவங்க கிட்ட ஒப்பீனியன் கேட்டுக்கிட்டு அவங்க கிட்ட டிபேட் வச்சுட்டு அமெரிக்காவினோட பாலிசியை இந்த நாட்டுல நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேங்கிற மாதிரி எல்லாம் பேசுறேன். இதுதான் அவங்களுடைய அப்ஜெக்டிவ். ஆக மொத்தம் இப்ப புரியுதுங்களா இவர் எந்த இடத்துல இருந்து வந்திருக்காரு அப்படின்னு. இவர் வந்து அனதர் டீப் ஸ்டேட் ஆளு அப்படிங்கறத நமக்கு நல்லாவே புரியுது. ராகுல் காந்தியை பார்த்திருக்காருன்ன உடனே நம்ம பல விஷயங்களை அதுல இருந்து இன்னும் நல்லாவே புரிஞ்சுக்கலாம். வழக்கம் போல என்னுடைய ரிக்வஸ்ட்டு, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.